ஆதார் சேவை மையத்தால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருவதாகவும், திருத்தங்கள் மற்றும் புதியதாக ஆதார் எடுக்க வந்தவர்களை அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆதார் சேவை மையம் இயங்கி வருகிறது. அரக்கோணம் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆதாரில் திருத்தம் மேற்கொள்ளவும் அதேபோல் புதியதாக ஆதார் எடுக்கவும் ஆதார் சேவை மையத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆதார் சேவை மையத்தில் இணையத்தில் கோளாறு, கருவிகளில் பழுது போன்ற பல்வேறு பிரச்சினைகளால் அடிக்கடி ஆதார் பணிகள் மேற்கொள்ள முடியவில்லை எனக் கூறி மக்களை அலைக்கழிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் ஆதார் எடுக்கவும் திருத்தங்களை மேற்கொள்ளவும் மக்கள் காலையில் ஆதார் மையத்திற்கு வந்து வரிசையில் அடையாளத்திற்காக கற்கள், பேப்பர், உடைமைகள் போன்றவற்றை வைத்து அதன் அருகிலேயே காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் துரிதமாக சேவை மையத்திற்கு வந்தாலும் அங்கு வழங்கப்படும் டோக்கன்தாரர்கள் மட்டுமே அன்றைய ஆதார் பணிகள் மேற்கொள்ளப்படும். மற்றவர்களை திருப்பி அனுப்பப்படுவதால் மக்கள் வேதனை அடைந்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் சேவை மையத்தை சீரமைக்கவும் விரிவாக்கம் செய்யவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஆமாம், நான் ஏழாம் மாதம் பண்ணதுண்ணா இது. நான் வந்து வந்து போகிறேன்.
ம். ம்.
நெட்லையும் பார்த்தா எரர் எரர்னு காட்டுது.
ம்.
அதனால நான் செவ்வாய்க்கிழமை வந்ததுக்கு வியாழக்கிழமை வாங்கினாங்க.
ம்.
வியாழக்கிழமை வந்து டோக்கன் இருக்குதான்னு கேட்குறாங்க. இல்லாத இப்போ நம்ம காலையிலே இதை வந்து உட்காந்துருக்கோம் எட்டரை மணிக்கெல்லாம் வந்து.
ம்.
எங்கே பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல.
சரிங்க.
இப்போ பதினாறாம் தேதியிலேருந்து வந்துக்கிறேன்.
ம். என்ன உங்களுக்கு என்ன பண்ணணும் அந்த ஆதார் கார்டு?
ஆதார் அட்டை அட்ரஸ் மாற்றணும். போலூர்லேருந்து புளியமங்கலத்துக்கு மாற்றணும்.
ம். ஆ.
அது வந்து ரெண்டு நாள் நடுவில் வரேன்ப்பா.
டெய்லி வந்து போகிறீங்க?
லீவ் ஆச்சா?
ம்.
இவங்க எங்கள் அம்மா கேம்புக்கு போயிருந்தாங்க.
ம்.
காலேஜ் பசங்க எடுக்கணும்.
ம்.
அங்கே போக சொன்னாங்க. அங்கே போனால் இங்கெல்லாம் இங்கே எடுக்க மாட்டாங்க பாருப்பா, அங்கே போட்டாங்க.
ம்.
அதோட இல்லை, இந்த மூணு நாள் இது நடுவில் வரல. அன்னிலேருந்து வந்திருந்தாங்க.
சரிங்கம்மா.
நேற்று கூட வரல. அம்மா பன்னெண்டு போட்டுக்கிறீங்கன்னா ஆதார் அட்டை வாங்கிட்டு வா, பாரு நான் போட்டுட்டு பாரு.